காலை உணவை மட்டும் எதுக்காகவும் வேணான்னு சொல்லாதீங்க. காலை உணவை தவிர்த்துட்டா அதனால நம்ம உடலுக்கு பல பிரச்சனைங்க இருக்கு. அது என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வயிற்று புண், வயிற்று வலி, நெஞ்சு எரிச்சல், மயக்கம், இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சரியாக சிந்திக்க யோசிக்க முடியாது. வேலையில் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. மன அழுத்தம் ஏற்படும். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட கோபம் வரும். காலை உணவை தவிர்ப்பதனால் சர்க்கரை நோய் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் காலையில வெறும் வயிற்றுல வேலை செய்யக்கூடாது, விவசாயம் செய்யக்கூடாதுக்கோசரம் வெறும் வயிற்றுல கஞ்சோ கூழோ கரைச்சி குடிச்சு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. எனவே காலையில் வயிறு நிறைய, மதியம் அரை வயிறு, இரவு கால் வயிறு உணவு என்று கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். இனியாச காலை உணவை தவிர்க்காம சாப்பிடுங்க. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.